ரெண்டு பாயிண்ட் குறைஞ்சிருச்சு. ஏறல, ரெண்டு பாயிண்ட் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சா?
ஒண்ணுமில்ல. போட்டீங்கன்னா தானே வரும்.
பவர் பேங்க்லயும் ஏறலையாக்கா?
இது பின்னதான் இதாயிடுச்சு.
பண்ணிட்டு நீங்கள் சார்ஜ் டைரெக்டாக குத்தி பார்க்கலாம்.
அதனால தான் வாழைப்பழம் அவ்வளோ சீப்பே கொடுத்துருக்காங்க.
தாறு தாரா இருக்குது. கம்மி விலைன்னா ஒண்ணு வாங்கிடலாம்.
அங்க ரெண்டு பழத்தை வச்சு ஒரு தேங்காய் வச்சு முடிஞ்சு போயிடுச்சு.
ஆமா,
இங்க பழம் விலைய
இங்க வாழை மரம் நிறைய இருக்கு. அதனாலதான் உனக்கு பழம் ரொம்ப விலை கம்மி.
அது சீக்கிரம் இது கனிஞ்சும் போயிடுச்சு.
ஆனா பூம்பழம் தான் நல்லது தெரியுமா? சந்தையில இப்ப 40 ரூபாய்க்கு கம்மியா பழமே தர மாட்டேங்கிறாங்க.
குறுக்க கௌசிக் போகுது.
ஒண்ணு பாக்குறதுக்கு வந்துச்சாமா, காசு கொடுக்குறேன்ட்டு வேண்டான்ட்டு வாங்க போயிடுச்சான்.
யாரோ வீடியோ எடுக்க வரேன்னாங்க, அதான் வந்து தலையை காமிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஓகே.
அந்த பொம்மை எதுக்கு இருக்குது?
ஆ?
பொம்மை.
நாம சொல்றதுக்கு ஏத்த மாதிரி அது தலையாட்டுது. ஆமா, ஆமாங்குது பாத்தியா?
செல்வண்ணா ஊர் எந்த ஊர் தான்?
உங்க ஏரியா மாதிரியே இருக்குது இல்லைங்க?
ம்.
20 கிலோமீட்டர் தான்.
யாதனப்பட்டிலேருந்து அந்த பக்கம்.
ஆ. உள்ள ஊருக்குள்ள போற ரோடு மாதிரியே போகுது.
அதான் ஏன் எங்க ஊருக்கு போயிருக்கீங்க, என்ன கூட்டிட்டு போகாம போயிட்டீங்க?
ஏன் வயநாடு தெரியும்?
விருதாச்சலம் அவங்க அம்மா ஊர் வந்து சிதம்பரம்.
அம்மா, இன்னைக்கு எப்போ இதுல போயிருக்குதுமா?
அவர்
இந்த ஏரியாவில் பெட்ரோல் பங்கா? நல்லா
ஸ்டார்டிங் பிடிக்கவே பிடிக்காது கோபாலா.
ம்.
தண்ணி.
ஒரு வருஷம், ஆமாம், ஒரு வருஷம் ஆகணும்.
என்ன பெட்ரோல் பங்க்? எதுக்கு?
அந்த பெட்ரோல் பங்க் இருக்குன்றது இந்த ரோட்டில் இல்லை போகிறவங்க வர்றவங்க எல்லாத்துக்கும் தெரியுறது.
ஆ.
அது வரைக்கும் ஓடவே ஓடாது, சேல்ஸே இருக்காது.
ம்.
நம்மகிட்டே பொருளாதாரம் இருந்தால் அந்த கடையை ரன் பண்ணணும் அந்த மாதிரி தான்.
ஏன்னா அந்த தூரத்துக்கு போகிற பில்லப் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம். இந்த இடத்துல நல்லா அகலமான வச்சிருமா.
இங்கெல்லாம் உக்காந்தோம்னா குருவி இடையில ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க.
அப்படியா? வேண்டாம் இங்கே.
ம். ஏன் இங்கே நல்லா இருக்குது இல்லை?
அதான் நானும் சொல்றேன், நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
அப்படியே நின்னுட்டு சாப்பிடு.
அவ்வளோதான். காரில் அப்படியே உட்காந்துட்டே
நல்லா தண்ணி பைப்பு கூட இருக்குது.
இருக்கா?
ஆ, அது என்ன தண்ணி பைப்பு இருக்கு, ஆனால் தண்ணி மட்டும் வருதா இல்லையான்னு தெரியாது.
தண்ணி பைப்பு இருக்கு, தண்ணி வரல.
ம். இது எனக்கா?
இங்கெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
நம்ம ஊர்ல தனியா இந்த போட்டோவே இருக்கு.
பத்திரிக்கையே நாலு பக்கம் அஞ்சு பக்கம் விக்கும். எல்லா இடத்துலயும் நீ சோறு திங்காம வடை தின்னுட்டு இருக்கிற.
இங்க பாருங்க தண்ணி எத்தனை இருக்குதுன்னு.
இங்கே பார்த்தாலும் தண்ணி, அங்கே பார்த்தாலும் தண்ணி, எங்கே பார்த்தாலும் தண்ணி.
ம். இந்த பக்கம் பார்த்தா சோனு தண்ணி, அந்த பக்கம் பார்த்தா சோனு தண்ணி. பின்னாடி திரும்பி பார்ப்போமே, பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த பக்கம் தண்ணி. அந்த பக்கம் பார்த்தா பச்சை பசேன்னு இருக்குது.
இன்னும் இந்த ஓலை வீடெல்லாம் வச்சிருக்கிறாங்க. எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
மாத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஐயா எல்லாம் நிறுத்தி போட்டாங்க. Jolly jolly jolly.
சேரை பாருங்க பின்னாடி எப்படி வச்சிருக்காங்கன்னு.
ஆ உட்காந்துக்கலாம். அதுலேயும் ஒரு ஆள் உட்காந்துக்கலாம். உட்காந்து கவுத்து போட்டு கட்டி விட்டுட்டா போதும், அதுலேயே பிரயாணம் பண்ணிக்கலாம்.
சரியா? அதுலயும் மேல போனாங்க.
ம். அந்த மாதிரி நிக்குது. பழையப்பா மியூசிக் போட்ட அந்த இடத்துல. ஐயா எப்போ போவாரு?
ஐயா போறது மாதிரி ஆப்போசிட்லேயே வந்துட்டே இருக்கிறாங்க.
ஐயா கொஞ்சம் ஓரமா போங்கோ. ஆ. அங்க ஏறி வருது. உனி போயிடலாங்க. இது இவ்வளோ கேப். இந்த வயதிலையும் தள்ளாடாம ஓட்டுறாரு பாரு.
இப்போ நம்ம தாண்ட போற பாலத்தை
தண்ணியே தெரிய மாட்டேங்குது.
என்னம்மா திருப்புறாரு ஐயா! கையும் போடல, காலும் போடல.
சும்மா தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அவ்வளோ ஹைவே 136 104.
இதுதான் ஹைவேவா இருக்குமோ? இங்க பாருங்க எவ்வளோ பெரிய ஹைவே ரோடு. போலாம் போலாம். வந்துருச்சுங்க ஹைவே. நேஷனல் ஹைவே இது.
இல்லை வேணா ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு
ம்.
அடுத்து விட்டுருவோம்.
ம், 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 ம்.
இதுதான் ஹைவேவா ஓ ரோட்டில்?
ம். எங்களுக்கு இதுதான் ஹைவே. ஆமா. நீங்க நெனைப்பீங்க சேலம் பைபாஸ் மாரி காட்டணும் அப்படின்னு. அதுக்கு எங்க போறது?
அமுத்தி பிடிச்சா சேலத்தில் அமுத்தி பிடிச்சா சின்ன சேலம் போயிருக்கோம் வண்டி.
ம். அந்த மாரி கேட்கறீங்க.
ஆமாம்,
அந்த மாரி இருந்தா தானே அது காட்டும்.
ஒரு பெருமாநல்லூரை பிடிச்சா போதும்.
ம்.
அமுத்தி பிடிச்சா போயிட்டு இருக்க சின்ன சேலம் வரைக்கும் பைபாஸ் தான். இடையில டோலுக்காக மட்டும்தான் நிப்பாட்டணும், இல்லை டீக்காக நிப்பாட்ட தான், வேறு வழியே இல்லை, இதே இல்லை, ஆப்ஷனே இல்லை. அமுத்தி பிடிச்சா எத்தனை மணி 118 கிலோமீட்ரு போகிறேன் 3 மணி நேரத்தில்.
ம். ம். 118 கிலோமீட்டருக்கு 3 மணி.
200, சாரி 218 கிலோமீட்ரு.
அதான் நான் பார்த்தேன்.
218 கிலோமீட்ரு 3 மணி நேரத்தில் வந்திருக்கிறேன், போயிருக்கிறேன்.
ஆனா இங்க போக முடியலையே.
இதை போய்கிட்டு ஒன் வே ஹைவே ஹைவே ஹைவேன்னு இருக்குது, டூப்ளிகேட் இருக்குது. ஓ.